Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒன் பாட் சாம்பார் சாதம், அதுவும் சிறுதானியத்தை வச்சு எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். அது நல்லா சூடானோன்னு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா தான் ரொம்ப வாசமாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 3/4 டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் உளுந்து, காலுக்கும் கொஞ்சம் குறவாக வெந்தயம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 பச்சை மிளகாவை கீறி போட்டு சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாவை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 2-3 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. சிறுதானியத்தில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும் போது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன கேரட் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன பீன்ஸ், சின்ன துண்டு குடமிளகா இருந்துச்சு, அதையும் ஒரு 2-3 பீஸாக நல்லா வெட்டி போட்டிருக்கேன். அதோட பஜ்ஜி மிளகாவும் ஒன்று இருந்துச்சு, அதையும் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இதில் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா பொடியாக நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 கத்திரிக்காவை நல்லா நாலாக வெட்டி அதையும் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இல்லைனா மீடியம் சைஸ் தக்காளியாக ரெண்டாக பார்த்து நல்லா வெட்டி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் வேகிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கேன், அதனால் 4 தடவை சேர்த்துக்கிறேன். 1, 2, இது மூணாவது, 4, 4 அரை டேபிள் ஸ்பூனில் 4 தடவை சேர்த்துருக்கேன். அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாம்பார் தூள் சேர்த்துருக்கோம். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை அரை கப் தண்ணியில் அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். சக்கையெல்லாம் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு வெயிட் எதுவும் போடாமல் ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறிகள்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. புளி தண்ணியிலேயே இந்த காய்கறி எல்லாம் வேகும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 50% காய்கறிகள்லாம் நல்லா வெந்திருக்கு. சாமை வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/3 கப் அளவுக்கு துவரம்பருப்பு. ரெண்டுத்தையும் 4-5 தடவை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாமையில் தான் செய்கிறேன். உங்களுக்கு விருப்பமான சிறுதானியத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் மெஷர்மெண்ட் வந்து இதே அளவுக்கு தான். காய்கறிகளும் சரி, தண்ணி மெஷர்மெண்ட்டும் சரி, எல்லா சிறுதானியத்துக்கும் இதே மாதிரி அளவு தான் செய்யணும். இது வந்து ஒரு 4-5 பேர்த்துக்கு சாப்பிட்றதுக்கு சரியான மெஷர்மெண்ட். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே சிறுதானியத்தை ஊற வைக்கும்போது வச்சுருந்த தண்ணியை 1 கப் அளவு மெஷர்மெண்ட் இருந்துச்சு. அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இது 2வது கப், 3, 4, 5 கப். 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொல கொலன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு குறவாக இருக்குது. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு வெயிட்டையும் போட்டுருங்க. 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 5 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அருமையான நல்ல மணக்க மணக்க சாம்பார் சாதம் சிறுதானியத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் எந்த சிறுதானியத்தை செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி அளவுகளோடு உங்களுக்கு விருப்பமான சிறுதானியத்தில் சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். சுட சுட சாம்பார் சாதத்துக்கு பொட்டேட்டோ சிப்ஸ், வாழைக்காய் ஃப்ரை, காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்களா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.